ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேதாகம பொக்கிஷம் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வேதாகம பொக்கிஷம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஆறு மணி நேரம் தொங்கியதின் ரகசியம் என்ன என்ற தலைப்பின் கீழாக இன்றைக்கு நாம் ஒரு சிறிய வேதாகம பொக்கிஷத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். நீசான் மாதம் பதினான்காம் தேதியின் முதல் சாயங்காலத்திலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் நிகழ்வுகள் ஆரம்பமாகிறது. மேல் வீட்டறை, பின்பு கெத்செமனே தோட்டம், அன்று இரவு ஜெபம் முடிந்து அவரை காவலர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறாங்க. கொண்டு போய் அவங்கள பிலாத்துக்கிட்ட நிறுத்தும் போது அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த நேரம் நமக்கு வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. வாசிக்கலாம். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவரை சிலுவையில் அறைந்த பொழுது மூன்றாம் மணி வேளையாயிருந்தது. ஸோ யூதர்களுடைய இந்த மணி நேரம் காலக்கணக்கின்படி நம்முடைய மணி நேரத்தை நாம் ஒப்பிடும் பொழுது மூன்றாம் மணி வேளை என்பது நம்முடைய மணிக்கணக்கில் காலை ஒன்பது மணிக்கு நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். அவரை சிலுவையில் அறைந்த பின்பு ஒரு அந்தகாரம் உண்டாயிற்று. ஒரு மூன்று மணி நேரம் அந்தகாரம் உண்டாயிற்று. வாசிக்கலாம். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஸோ இதை நம்முடைய மணிக்கணக்கில் சொல்லும் பொழுது ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் அப்படின்னா நம்முடைய மணிக்கணக்கில் அதை சொல்லும் பொழுது மதியம் பன்னிரெண்டு மணி முதல் சாயங்காலம் மூன்று மணி வரை அந்தகாரம் உண்டாயிருந்தது அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில் எப்பொழுது ஜீவனை விட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது வாசிக்கலாம். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலோஹி ஏலோஹி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். முப்பத்தி ஏழாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். ஸோ இயேசு கிறிஸ்து எப்பொழுது மரித்தார், ஜீவனை எப்போ விட்டார் சிலுவையில் நாம் பார்க்கும்போது சாயங்காலம் மூன்று மணி. ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நேரம் காலை ஒன்பது மணி. அவர் சிலுவையில் தன் ஜீவனை விட்ட நேரம் சாயங்காலம் மூன்று மணி. ஸோ இடைப்பட்ட மணி நேரம் ஆறு மணி நேரத்தை நாம் என்ன பண்ணலாம்னா கணக்கு பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இது ஏன் ஆறு மணி நேரமாக இருக்குது? இது ஒரு ஐந்து மணி நேரமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஏழு மணி நேரமாக இருக்கலாம், அல்லது ஒரு எட்டு மணி நேரமாக இருக்கலாம், இல்லை ஒரு நாலு மணி நேரமாக இருக்கலாம் இல்லையா? அப்போ தேவனுடைய திட்டத்தில் தேவன் தம்முடைய குமாரனை கொண்டு செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலேயும் தேவனுடைய திட்டங்கள் என்ன இருக்குன்னா அதில் புதைந்து கிடக்குது. ஸோ அதை நாம் ஒவ்வொன்றாக இந்த பொக்கிஷத்தில் நாம் என்ன பண்ணுறோன்னா எடுத்து எடுத்து அதை பகுத்து அறிந்து நாம் அதை ருசி கொள்கிறோம். ஸோ இன்றைக்கு நாம் அதை பார்க்கும் பொழுது ஒரு அழகான ஒரு ஆச்சரியமான உண்மையை நாம் அதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன் இது ஆறு மணி நேரமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாருக்காக சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது வாசிக்கலாம் பாருங்க. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். ஸோ அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற பலியாயிருக்கிறார். ஒட்டுமொத்த உலகம் அப்படின்னா ஆதாமுடைய சிருஷ்டிப்பிலிருந்து இந்த உலகம் முடியும் வரைக்கும் இருக்கிற அனைத்து விதமான ஜனங்களுக்கும் அவர் என்ன கொடுத்திருக்காருன்னா தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். காரணம், ஆதாம் நிமித்தம் வந்த அந்த சாபத்தை நீக்கி போடுவதற்கு பிந்தின ஆதாம் ஆகிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை சிலுவையில் விட்டார் இல்லையா? அப்போது ஆதாம் முதல் இந்த உலகம் முடியும் வரைக்கும் எவ்வளவு காலப்பகுதி தேவன் நம்முடைய வேதாகமத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்திருக்கிறாருன்னா ஆறாயிரம் வருஷத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஆறாயிரம் வருஷம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்த ஆறு மணி நேரம். எதற்காக ஆறு மணி நேரம் அப்படின்னா, இந்த ஆறாயிரம் வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா மனிதர்களுடைய பாவங்களையும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்து தீர்த்தார் என்ற ஆச்சரியமான உண்மையை நாம் புரிந்து கொள்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஆறு மணி நேரம் தொங்கினார் அப்படின்ற ரகசியத்தை இந்த பொக்கிஷத்தில் நாம் தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஸோ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய ஜீவனை இந்த பூமிக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஜீவனின் விலையை நாம் உணர்ந்தவர்களாய் அவருக்கு பின் சென்று ராஜாக்களாய் மாற தேவன் தாமே கிருபை செய்வாராக. பொறுமையோடு கேட்டவங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.